Uttar Pradesh மாநிலம் பிரதாப் மாவட்டத்தில் உள்ள அக்ஷரன்பூர் என்ற கிராமத்தில் வசித்து வருபவர் நந்தலால். விவசாயியான இவர் சொந்தமாக மாடுகள் வளர்த்து வருகின்றார். இந்நிலையில் மேய்ச்சலுக்கு சென்ற இவரது எருமை மாடு வீடு திரும்பவில்லை. 3 நாட்களாக மாட்டை தேடி அலைந்துள்ள இவர் கடைசியாக பக்கத்து கிராமமான புரேரி ஷெரிகேஸில் தன்னுடைய எருமை மாடு இருப்பதை கண்டறிந்துள்ளார். மாடு கிடைத்த சந்தோஷத்தில் அவர் மாட்டை அழைத்து செல்ல முயற்சித்துள்ளார். ஹனுமான் சரோஜ் என்பவர் அந்த எருமை மாடு தன்னுடையது என்று மாட்டை தர மறுத்துள்ளார். வேறு வழி இல்லாத நந்தலால் ஹனுமான் சரோஜ் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது குறித்து இரு தரப்பையும் அழைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இருவருமே மாடு தன்னுடையது என்று கூறியதால் இதற்கு தீர்வு காண காவல்துறை புதிய திட்டம் ஒன்றை தீட்டியது. இருவரையும் அழைத்து கிராமத்திற்கு செல்லும் பாதையில் நிறுத்தினர். எருமை மாடு யார் பின்னால் வருகிறதோ அவரே மாட்டின் உரிமையாளர் என்று கூறி மாட்டை நடு ரோட்டில் அவிழ்த்து விட்டார்கள். அந்த மாடு நந்தலால் பின்னால் சென்றது. எனவே மாடு அவருக்கு சொந்தம் என்று மாட்டை அவருடன் அனுப்பி வைத்தனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.